முறை குரு குதிரையில் ஏறி அயலூருக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்தது. சீடர்களும் தொடர்ந்து சென்றார்கள். இரவு நேரம் வந்துவிட்டது. பிறகு ஒரு இடத்துல தங்கி விடியற்காலையிலே சென்றார்கள். அப்படி சென்ற போது ஒரு பெரிய ஆறு ஒன்று குறுக்கிட்டது. இப்போது இந்த ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். எப்படி செல்வது? ஆற்றை கடக்கலாம் என்று சொன்னால் தண்ணீர் இழுத்து கொண்டு போய்விட்டால் என்ன செய்ய முடியும் என்று சொன்னவுடன், சரி நாம் என்ன செய்யலாம் என்று குரு கேட்டார். அப்போது ஒரு சீடன் சொன்னான், குருவே, ஆறும் நம்மை போன்றுதானே, இரவானால் தூங்கிவிடும் அல்லவா? நாம் அப்போது அது தூங்குகிற போது சத்தமில்லாமல் போய்விடுவோம் என்று சொன்னவுடன் குரு அவனை பாராட்டி, இப்படிப்பட்ட சீடர்கள் இருப்பதால் தான் எனக்கு பெருமை என்று சொல்லி அந்த இடத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். இரவு வரட்டும், ஆறு தூங்கட்டும் என்று. இதற்குள்ளாக இந்த ஆறு எப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் செய்தது என்று ஒவ்வொரு சீடனும் தன்னுடைய குருவுக்கு சொல்ல ஆரம்பித்தான். குருவே, இந்த ஆறை நான் நம்பக்கூடாது. ஏனென்றால் என்னுடைய மூதாதையர் காலத்தில் நடந்த ஒரு கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய மூதாதையர்கள் ஒருவராகிய என் கொள்ளு தாத்தா உப்பு வியாபாரி. அவர் எப்போதும் என்ன செய்வார் என்றால், கழுதைகளிலே உப்புகளை ஏற்றி அயலூருக்கு கொண்டு போய் விற்று வருவார். அப்படி ஒரு முறை அவர் ஒரு ஊருக்கு சென்ற போது ஒரு ஆற்றை கடந்து செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்த உப்பு மூடைகளை கழுதையின் மீது வைத்து அதை அந்த ஆற்றோடு சேர்ந்து ஓட்டி கொண்டு போனார். நடுவழியிலே வெள்ளம் வந்துவிட்டது. இரண்டு பேரும் தத்தளித்து நின்று கொண்டிருந்தார்கள். கரையேறிய பிறகு பார்த்தால் என் கொள்ளு தாத்தா இருக்கிறார், அவருடைய கழுதை இருக்கிறது, அந்த உப்பு சாக்குகள் இருக்கின்றன. ஆனால் அதில் ஒரு உப்பு கூட இல்லாமல் தோல் இருக்க சுளை முழுங்கி என்பது போல இந்த ஆறு அத்தனை உப்புகளையும் களவாடி விட்டது. உடனே என்னுடைய தாத்தா, நல்ல வேளை நானும் என் கழுதையும் தப்பித்தோம், இது ஒரு பொல்லாத ஆறு என்று சொல்லிக்கொண்டே போனார் என்ற கதையை சொன்னான். இதை கேட்ட குரு மேலும் பயந்தார். இப்படிப்பட்ட ஆற்றில் நாம் எப்படி செல்வது? சரி, அமைதியாக இருப்போம். இரவு வந்தது. அத்தனை பேரும் அமைதியாக மூச்சை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆறு உறங்கிவிட்டதா என்று பார்த்து வரவா என்று ஒருவன் கேட்டான். எப்படி பார்க்கலாம் என்று கேட்டவுடன், ஒன்றுமில்லை, ஒரு கொள்ளுக்கட்டியை எடுத்து ஆற்றிலே வைப்போம். அப்படி வைத்தால் நம்மீது பட்டவுடன் கத்துவது போல ஆறு கத்துமல்லவா, அது விழித்திருக்கிறது என்று நாம் கண்டுபிடித்து விடலாம். அதன்படி ஒருவன் கொள்ளிக்கட்டியை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆற்று தண்ணீரில் முக்கினான். அது புஸ் என்ற சத்தத்தோடு புகையோடு வந்தது. உடனே அவன் தலைதெறிக்க ஓடி வந்து, குருவே, உங்களுடைய பாதங்களில் வீழ்ந்து பணிகிறேன். உங்கள் அருளாலும் என்னுடைய முயற்சியாலும் நான் தப்பி வந்தேன். இந்த பொல்லாத ஆறு இன்னும் தூங்கவில்லை, விழித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்றான். பிறகு அனைவரும் அமர்ந்திருந்தார்கள். இப்போது குரு சொன்னார், சரி, இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, நீ இப்போது போய் பார்த்து வா என்று சொன்னவுடன் அவன் அதே பழைய கொல்லிக்கட்டையை எடுத்துக்கொண்டு போய், அது ஏற்கனவே அவிந்து போய்விட்டது, அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆற்றிலே வைத்து பார்த்தான். சுடவும் இல்லை, புகை வரவும் இல்லை. அப்படியே சத்தமில்லாமல் வந்து எல்லோருக்கும் இப்படி என்று மூச்சு என்று காட்டிவிட்டு சத்தம் போடாமல் வர்றாங்க என்று சொல்லி ஒவ்வொருவராக கையை பிடித்து கொண்டு குருநாதர் குதிரையை பிடித்து கொண்டு மெதுவாக ஆற்றை கடந்து போனார்கள். ஆற்றை கடந்து சத்தமில்லாமல் மறுகரைக்கு போய்விட்டார்கள். போனவுடன் ஒரு யோசனை வந்து குருவிற்கு, சரி, நாமெல்லாம் சரியாக வந்துவிட்டோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால் நீ என்ன என்று மட்டி என்பவன் என்ன சொல்ல, அவன் ஒவ்வொருவராக எண்ணிவிட்டு அவனை மட்டும் விட்டு விட்டான். குருவே, மோசம் போய்விட்டோம், நம்மில் ஒருவனை ஆறு கொண்டு போய்விட்டது. மற்றவனும் எண்ணி பார்த்தான், அவனும் அவனை விட்டு விட்டு எண்ணினான். இப்போது ஒவ்வொருவரும் தங்களை விட்டுவிட்டு என்ன என்ன ஒரு எண்ணிக்கை குறைவாக வர குய்யோ முறையோ என்று அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பக்கமாக விடியற்காலையிலே ஒரு குதிரையிலே சாட்டையோடு வந்தார். வந்தவர் என்ன என்று கேட்டார். இல்லை, இப்படி 7 பேர் வந்தோம், எங்களில் ஒருவன் ஆற்றோடு போய்விட்டான் என்று அழுதார்கள். குதிரையில் வந்தவனுக்கு புரிந்து விட்டது, இவர்கள் எல்லோருமே முட்டாள்கள் தான் என்று சொல்லிவிட்டு, ஆற்றிலே போனவனை மீட்டு தருகிறேன், எனக்கு என்ன தருவீர்கள் என்று சொன்னவுடன், நாங்கள் உங்களுக்கு பொற்காசுகள் தருகிறோம் என்று சொல்ல, சரி, அப்படி என்றால் நான் சாட்டையால் அடிப்பேன், ஒவ்வொருவரும் பத்தி கொண்டு அவருடைய பெயரை சொல்லிக் கொண்டு போங்கள் என்று சொல்ல, முதல் அடி குருநாதருக்கு விழுந்தது. நான் தான் பரமார்த்த குரு 1 என்று சொல்ல, அடுத்து வந்தவன் மட்டி, மடையன், முட்டாள், மூடன், மிலேச்சன் என்று 7 பேரும் சொல்லிக்கொண்டு ஓடினார்கள். இப்போது சரியாக இருக்கிறதா என்று அந்த குதிரைக்காரன் கேட்டான். சரியாக இருக்கிறது, எங்களை காப்பாற்றிய உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி அவனுக்கு பொற்காசுகள் கொடுக்க, அவன் இன்றைக்கு நாம் நரிமூஞ்சிலே முழித்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த பொற்காசுகளை வாங்கி கொண்டு போனான். இவர்கள் எல்லாரும் தங்களுடைய மடம் நோக்கி போனார்கள். சரி, இனிமேல் நாம் ஒவ்வொரு முறையும் குதிரையை எடுத்துக்கொண்டு போக முடியாது, எனவே குதிரையை நாமே வளர்க்க வேண்டும், அதற்கான வேலையை பார்க்க வேண்டும் முடிவெடுத்தார்கள். அப்படி என்றால் அதற்கு என்ன செய்யலாம் யோசித்தார்கள். சேருவாங்க. இப்போ இவங்க வந்து வருத்தத்தோட வந்தபோது மடத்துக்கு வருவாங்க. அப்போ அங்கே அந்த சாணம் தெளிக்கிற ஒரு கிழவி இருப்பா. ஏன் இப்படி எல்லாரும் சோகமாக வர்றீங்கன்னு கேட்பா. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்படி நாங்கள் ஆற்றை கிடக்கிறப்ப ஒரு ஆள் காணாமல் சொல்லி நாங்கள் தேடினோம், கடைசியில் பார்த்தா எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம், ஆனால் அதுக்கு ஒருத்தர்கிட்ட அடி வாங்கி காசு கொடுக்க வேண்டிய ஆகிப்போச்சு அப்படின்னோடனே உடனே அந்த கிழவி சொன்னாலாம், அடப்பாவுமே, இதுக்கு எதுக்கு இப்படி செஞ்சுருக்கீங்க, வேறு என்ன செய்ய சொல்கிற? ஒன்றும் இல்லை, இந்த பாருங்க, இந்த எருமைச்சாணி இருக்குல்ல, இதை நல்லா உருண்டையாக உருட்டி செவத்தில் தட்டி எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் மூக்கை கொண்டி அதில் வச்சிக்கின்னு வைங்களேன், எண்ணி பார்த்தா எல்லாரும் இருக்கிறது தெரியுது. இதை கேட்ட உடனே குருவுக்கு அவ்வளோ சந்தோஷம். சார், எவ்வளோ எளிமையாக சொல்கிறா, எருமைச்சாணியில் போய் மூக்கை வச்சோம்னா கரெக்டாக எத்தனை மூக்கு இருக்கோ அத்தனை மூக்கு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமே, தெரியாமல் போச்சே. பாருங்க, அவர்கள் தான் அப்படின்னா அவங்ககிட்ட வேலை பார்க்குற ஆளுகள்லாம் அப்படித்தான் இருக்காங்க.
இப்போ என்ன செய்யலாம்? உடனே சீடர்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. குருவுக்கு ஒரு குதிரையை வாங்கி கொடுத்துருவோம். ஏன் அவர் வந்து நடந்து போகணும், கஷ்டப்படணும், ஒரு குதிரையை வாங்கிடுவோம். சரி, குதிரையை வாங்கினா குதிரையில் ஏறிடுவாரா, என்ன செய்வார்? நம்ம அதுக்கு தான் ஒரு யோசனை இருக்குது. வாங்குற போதே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குட்டியை வாங்குவோம். குட்டியாக வாங்கிட்டா அவர் அப்படியே சின்ன குட்டி மேலே ஏறி ஏறி பழகிட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். பெரிய குதிரையில ஈஸியாக ஏறிடுவார். இந்த விக்ரம் படத்தில் வரும் இல்லையா, பழைய விக்ரம் 1ல் கமல்கிட்ட கேட்பாங்க, கூட வர்ற கதாநாயகன் கேட்பாங்க, இந்த ஒட்டகமெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கே, இதில் எப்படி எப்படி ஏறுவாங்க? கமல் கடுப்போடு சொல்லுவார், குட்டியாக இருக்கப்ப ஏறி உட்காந்துருவாங்க, அது அப்படியே வளர்ந்துடும் அப்படிம்பார். நாம் இவருக்கு வேண்டிய ஒரு குதிரை குட்டியை மாதிரி வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அதை அனுமதியும் வாங்கிட்டு ஒரு 4 பேர் போவாங்க. போகிற போது பேசிக்கிட்டே போவான். அது எப்படி இருக்கணும் அந்த குதிரை குட்டி அப்படி இப்படி போகிறப்ப ஒரு கழுதை ஒன்று ஒரு வயலில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க இடத்துல நிறைய பூசணிக்காய்கள் தரையோட தரையாக கிடக்கும். உங்களுக்கு தெரியும், தரையில் படரும் கொடிகள், கொம்பில் படரும் கொடிகள், நீரில் படரும் கொடிகள் அப்படின்னு இருக்கு. உதாரணமாக தரையில் வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் வந்து தரையில் வரும். அதே போல் என்ன, சொரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் வந்து கொடியில் படரும். இது போக நீரில் வந்து என்ன, அல்லிக்கொடி, தாமரைக்கொடி போன்றவெல்லாம் படரும். இப்போ இவங்க பார்க்குறப்ப ஒரு கழுதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நிறைய பூசணிக்காய்கள் கிடக்குது. இவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க, ஆஹா, நம்ம நினைச்ச காரியம் எவ்வளோ ஜெயமாயிருச்சு பாருங்க, நம்முடைய குருவினுடைய ஆசி நல்லா இருக்கு. அந்த ஒரு குதிரை நிற்கிது, இவ்வளவு முட்டை வேற அது போட்டிருக்குது. இந்த முட்டையில ஒன்றை வாங்கிட்டு போய் நம்ம அடகாத்து அதை அதுல இருந்து அந்த குதிரை குட்டியை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அவர் ஏறி போக சரியா இருக்கும். உடனே எல்லாரும் நம்ம போய் நேரடியாக கேட்டால் அவன் வந்து நம்மளை ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவான், அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன செய்யலாம்? நேராக போனாங்க. ஐயா, அதான் அந்த குதிரையை நாங்கள் பார்த்துட்டோம், இந்த முட்டையிலையும் நாங்கள் பார்த்துட்டோம், இதில் எங்களுக்கு ஒன்று வேணும், எங்களை ஏமாற்ற முடியாது, விலையை கூட சொல்லக்கூடாது. அவன் பார்த்தான், ஒரு பைத்தியம் 2 பைத்தியத்தை பார்த்துருக்கோம், மொத்தமான இவ்வளோ முட்டாள நம்ம எங்கே போய் பார்க்க போகிறோம்? கழுதையை குதிரைங்கிறாங்க, பூசணிக்காயை போய் குதிரை முட்டைங்கிறாங்க, உங்களுக்காக வேணா தர்றேன், ஆனால் நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிங்களே குதிரை முட்டை தான்னு, நீங்கள் உங்களுடைய குருவோட பிரமாதமான சீடர்களாக இருக்கணும், தர்றேன் 10 வராகன் அப்படின்னு சொன்னோம். 10 வராகன் ரொம்ப அதிகம். இல்லை இல்லை, வேணாம்னா போங்க, வேற ஆட்களுக்கு நான் கொடுத்துருவேன். பூசணிக்காய் அநேகமாக பார்த்தீங்கன்னா அரை பணம் கூட இருக்காது. சரின்ட்டாங்க. வாங்கிட்டு ஒரு தலையில் தூக்கிட்டு போகிறான். அப்படி போகிற போது பேசிக்கிட்டே போகிறாங்க, இந்த குதிரை முட்டியை எப்படி அடகாக்குறது, எப்படி இது பண்ணுறதுன்னு. போகிற வழியில் ஒரு வரப்புல தடுக்கி இவன் விழுந்து அந்த பூசணிக்காயும் கீழே ஒரு கல்லில் போய் தெரிச்சு விழுந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த ஒரு சாம்பல் முயல் ஒன்று அந்த இதில் தூங்கிட்டு இருந்தது. இந்த பூசணிக்காய் விழுந்த சத்தத்தை கேட்டு உடஞ்சதை பார்த்து பயந்து ஒரே ஓட்டம் ஓடி இருக்கு. இவங்க உடனே குதிரை குட்டி அந்த ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி ஓடுறாங்க. முயல் வேகத்துக்கு மேலால போக முடியுமா? அப்படியே சோறு ஓட திரும்பினாங்க. அப்புறம் வந்து சொன்னாங்க குருநாதர்கிட்ட, என்னாச்சுன்னு கேட்டார். எல்லாம் உங்களை வச்சு குதிரை முட்டையை வாங்கிட்டு வந்து அடகாத்து எல்லாம் செய்யலான்னு பார்த்தோம். ஆனால் அந்த குட்டி ஓடின ஓட்டத்தை நாங்கள் பார்த்தோம். குருவே நம்ப மாட்டீங்க, குட்டியே இந்த ஓட்டம் ஓடினா குதிரை இந்த ஓட்டம் ஓடும். இனிமே உங்களுக்கு குதிரை பயணம்ங்கிற எண்ணம் வேண்டாம், நம்ம வேற வேலையை யோசிப்போம்னு உடனே குருநாதரும் சரி நீங்கள் சொல்கிறதான் சரியா இருக்கும், இனிமேல் நம்ம குதிரை ஆசையை விட்டுருவோம், வேற வேலையை பார்ப்போம் அப்படின்னு.